வணக்கம், இது தமிழ் டியூபின் வெளிநாட்டு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பைசர் பயோடெக் கோவிட் நைன்டீன் தடுப்பு மருந்தை பயன்படுத்துவதற்கான தயார்படுத்தலில் பிரித்தானியா. கடுமையான செனட் போட்டிக்கு மத்தியில் ஜார்ஜியாவில் ட்ரம்ப் பிரச்சாரம் செய்கின்றார். முரண்பாடான தகவல்களை வெளியிட்டுள்ள அஸ்ட்ராசெனேகா மற்றும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள். கனடாவில் கோவிட் நைன்டீன் வைரஸ் நிலவரம். சுவிஸில் அமலுக்கு வந்துள்ள புதிய சட்டம், அதிர்ச்சியில் மக்கள். காவல்துறையினருக்கு வழங்கப்பட்ட முக்கிய அதிகாரம். இனி விரிவான செய்திகள். பைசர் பயோடெக் கோவிட் நைன்டீன் தடுப்பு மருந்தை பயன்படுத்துவதற்கான தயார்படுத்தலில் பிரித்தானியா. பைசர் பயோடெக் தடுப்பு மருந்து பயன்படுத்தும் முதலாவது நாடான பிரித்தானியா தேவையான அனைத்து தயார்படுத்தலையும் மேற்கொண்டு வருகின்றது. மருத்துவர்களின் சிகிச்சை நிலையங்களுக்கு அனுப்புவதற்கு முன்னர் வைத்தியசாலைக்கு தடுப்பு மருந்தை முதலில் விநியோகிக்க உள்ளதாக அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. முதல் தொகுதி செவ்வாயன்று பயன்பாட்டுக்கு வரும் என்பதுடன் எண்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள், முன்னிலை சுகாதார ஊழியர்கள் மற்றும் முதியோர் காப்பகங்களில் உள்ள முதியோர் உட்பட ஊழியர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். பைசர் மற்றும் பயோடெக் கோவிட் நைன்டீன் தடுப்பு மருந்துக்கான அவசர கால பயன்பாட்டிற்கான அனுமதியை பிரித்தானியா கடந்த வாரம் வெளியிட்டிருந்தது. பிரித்தானியா அறுபத்தி ஏழு மில்லியன் சனத்தொகையை கொண்ட நாட்டில் இருபது மில்லியன் மக்களுக்கு போதுமான நாற்பது மில்லியன் தடுப்பு மருந்தை கொள்வனவு செய்கின்றது. முதல் வாரத்தில் சுமார் எட்டு லட்சம் தடுப்பு மருந்து டோஸ்களை பெற்றுக்கொள்ள எதிர்பார்க்கப்படுகின்றது. கடுமையான செனட் போட்டிக்கு மத்தியில் ஜோர்ஜியாவில் ட்ரம்ப் பிரச்சாரம் செய்கின்றார். அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்ததன் பின்னர் டொனால்டு ட்ரம்ப் முதலாவது பேரணியை நடத்துகின்றார். மற்றொரு செனட் சபைக்கான தேர்தல் ஜனவரியில் நடைபெறவுள்ள நிலையில் இந்த பேரணி நடைபெற்றுள்ளது. இந்த தேர்தல் மேல் சபையின் கட்டுப்பாட்டை தீர்மானிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டுக்கு பின்னர் ஜோர்ஜியாவை வெற்றி கொண்ட முதலாவது குடியரசுக் கட்சி வேட்பாளர் பைடன். இந்த வெற்றியை ஏற்றுக்கொள்ள மறுத்த ட்ரம்ப் வாக்கு மோசடி இடம்பெற்றுள்ளதாக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் பலவற்றை சுமத்தியுள்ளார். பேரணிக்கு முன்னர் ஜோர்ஜியாவின் குடியரசுக் கட்சி ஆளுநரை டுவிட்டர் மூலம் விமர்சித்த ட்ரம்ப் மாநிலத்தின் பைடனின் வெற்றியை முறியடிக்க உதவுமாறு அழைப்பு விடுத்திருக்கின்றார். எவ்வாறாயினும் சனிக்கிழமை இடம்பெற்ற அவருடைய உரையில் தனது தோல்வியை அவர் ஏற்றுக்கொள்வது போன்றே காணப்பட்டது. அமெரிக்க அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி பைடன் உத்தியோகபூர்வமாக பதவியேற்க உள்ளார். ஜோர்ஜியாவில் இடம்பெற்ற இந்த பேரணியில் ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்றிருந்தனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் சமூக இடைவெளியின்றியும் முகக்கவசம் இன்றியும் இருந்துள்ளனர். இவர்களிடத்தில் சுமார் தொன்னூறு நிமிடங்கள் வரை ட்ரம்ப் உரை நிகழ்த்தியுள்ளார். இதன்போது வெளிநாட்டு கொள்கை குறித்து ட்ரம்ப் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்.
முரண்பாடான தகவல்களை வெளியிட்டுள்ள அஸ்ட்ராசெனெகா மற்றும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள். அதிர்ஷ்டமா அல்லது தொலைநோக்கு பார்வையா? கோவிட் நைன்டீன் தடுப்பு மருந்து தொடர்பில் ஆக்ஸ்போர்ட் மற்றும் அஸ்ட்ராசெனெகாவின் தகவல்கள் முரண்படுகின்றன. கோவிட் நைன்டீன் தடுப்பு மருந்து அதிக செயற்றினை அடைந்தமைக்கான காரணத்தை இருவேறு முறைகளில் தெரிவிக்கின்ற அஸ்ட்ராசெனெகாவும் ஆக்ஸ்போர்டும் கருத்து வெளியிட்டுள்ளன. முக்கிய ஒரு திட்டத்தில் இரு பெரிய நிறுவனங்களுக்கு இடையில் இவ்வாறான பிளவு ஏற்படுவது மிகவும் அரிது. குறித்த முரண்பாடுகள் தொடர்பில் முதன் முதலில் ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இறுதிக்கட்ட பரிசோதனைகளில் குறைந்த எண்ணிக்கையிலான தன்னார்வலர்களுக்கு முழுமையான டோஸ் வழங்கப்பட்டு பின்னர் அரைவாசி டோஸ் வழங்கப்பட்டுள்ளது. இது உண்மையான திட்டத்திலிருந்து வேறுபட்டிருக்கின்றது. அதாவது பெரும்பாலான பங்கேற்பாளர்களுடன் முழுமையான இரண்டு டோஸ்கள் வழங்கப்பட வேண்டும் என்பதாகும். அரைவாசி டோஸ் வழங்கப்பட்டவர்களிடமே தொன்னூறு வீத செயற்றினன் கிடைக்கப்பெற்றுள்ளது. முழுமையான டோஸ்கள் வழங்கப்பட்டவர்களிடம் அறுபத்தி இரண்டு செயற்றினையே வெளிப்படுத்தியுள்ளது. இடைக்கால பரிசோதனை தரவுகள் வெளியிடும் போது சில தன்னார்வலர்களுக்கு கவனக்குறைவாக அரை டோஸ் வழங்கப்பட்டுள்ளதாக அஸ்ட்ராசெனெகாவின் பிரதம ஆராய்ச்சியாளர் பத்து தினங்களுக்கு முன்னர் ராய்டருக்கு தெரிவித்துள்ளார். விரிவான ஆலோசனையின் பின்னரே அரைவாசி டோஸ் வழங்கப்பட்டுள்ளதாக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக முன்னணி விஞ்ஞானிகள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் தடுப்பு மருந்தின் செயற்றிறன் குறித்து பலர் வெவ்வேறுபட்ட கேள்விகளை எழுப்புகின்றனர். இவ்வாறான நிச்சயமற்ற தகவல்கள் கட்டுப்பாட்டாளர்களின் அங்கீகாரத்தை பெறுவதிலும் பொது நம்பிக்கையை ஏற்படுத்துவதிலும் அபாயத்தை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இவ்வாறான இருவேறு கருத்துக்கள் வருத்தமளிப்பதாக எடின்பர்க் பல்கலைக்கழகத்தின் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் தொற்று நோயியல் பேராசிரியர் எலினர் ரெயிலே குறிப்பிட்டுள்ளார். முரண்பாடான கருத்துக்கள் தொடர்பில் அஸ்ட்ராசெனெகா எவ்வித கருத்தையும் வெளிப்படுத்தவில்லை. கனடாவில் கோவிட் நைன்டீன் வைரஸ் பாதிப்பின் இன்றைய நிலவரம். இன்று கனடாவில் கோவிட் நைன்டீன் வைரஸ் தாக்கி மேலும் தொன்னூற்றி மூன்று பேர் பலியானதாக அரசு வெளியிட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றது. புதிதாக இறந்தவர் எண்ணிக்கையும் சேர்த்து மொத்தம் பனிரெண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒன்பது பேர் இதுவரை இறந்துள்ளனர். இன்று எழுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஒரு கோவிட் நைன்டீன் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதேவேளை ஆறாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு தொற்றுகள் பதிவாகியுள்ளது. மொத்த தொற்றுகளின் எண்ணிக்கை நான்கு லட்சத்து எண்ணாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது. நோய் தொற்றிலிருந்து இன்று மட்டும் நான்காயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஆறு பேர் மீண்டுள்ளனர். இதுவரை மூன்று லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டு பேர் கோவிட் நைன்டீன் தாக்கத்திலிருந்து மீண்டுள்ளனர் என்று கனடிய அரசு தகவல் வெளியிட்டுள்ளது. சுவிஸில் அமலுக்கு வந்துள்ள புதிய சட்டம், அதிர்ச்சியில் மக்கள், காவல்துறைக்கு வழங்கப்பட்ட முக்கிய அங்கீகாரம்.
முகக்கவசம் அணியாதவர்களுக்கு சுவிஸ் காவல்துறையினர் இப்போது சம்பவ இடத்திலேயே அபராதம் விதிக்கலாம். சுவிட்சர்லாந்தில் அமலுக்கு வந்துள்ள புதிய சட்டத்தின் மூலம் நாட்டில் முகக்கவசம் அணியாதவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படுவது மிகவும் எளிதாக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் தேசிய கவுன்சில் கோவிட் நைன்டீன் ஒழுங்குமுறையின் பல மாற்றங்கள் ஏற்படுத்தியுள்ளது. மாற்றங்களின் விளைவாக காவல்துறையினர் இப்போது சம்பவ இடத்திலேயே அபராதம் விதிக்க முடியும். பொதுக்கூட்டங்களின் வரம்புகளை மீறும் மற்றும் சமூக இடைவெளி விதிகளுக்கு இணங்காத நபர்கள் இப்போது சட்ட அமுலாக்க அதிகாரிகளினால் சம்பவ இடத்திலேயே அபராதம் விதிக்கப்படலாம். முன்னதாக காவல்துறையினர் விதிகளை மீறுகின்றவர்களுக்கு டிக்கெட்டுகளை வழங்குவார்கள். பின்னர் அது பொறுப்பான ஆளுநருக்கு வழங்கப்படும். அபராதம் எவ்வளவு, அது உண்மையில் விதிக்கப்பட வேண்டுமா என்பதை ஆளுநர் தான் தீர்மானிப்பார்கள். இப்போது விதிகளை மீறுகின்றவர்களுக்கு சம்பவ இடத்திலேயே காவல்துறையினர் அபராதம் விதிக்கலாம். வேண்டுமென்றே மீறுகின்றவர்களுக்கு அதிகபட்சமாக பத்தாயிரம் பிராங்க் அபராதம் மற்றும் அலட்சியம் காரணமாக மீறுகின்றவர்களுக்கு ஐயாயிரம் பிராங்க் அபராதம் விதிக்கப்படும். இந்த அபராதங்கள் பொதுவாக கோவிட் நைன்டீன் வைரஸ் நடவடிக்கைகளுக்கு முரணாக செயல்படுகின்ற வணிகங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு விதிக்கப்படுகின்றன. தனிப்பட்ட முறையில் முகக்கவசம் விதிகளை மீறுகின்றவர்களுக்கு முன்னூறு பிராங்க் அபராதம் விதிக்கப்படும்.